பரவாயில்ல, போட்டோ நல்லா தான் எடுப்போம் போல இருக்கு. ஆ தம்பி, போட்டோ எடுக்கணும்பா.
அண்ணே சூப்பரா அண்ணே.
தம்பி, நான் எஸ்ஐவா ப்ரொமோஷன் ஆயிருக்கேன். என்ன அழகா சூப்பரா ஒரு போட்டோ எடுக்கணும்.
வாங்கண்ணே, இந்த கேள்வி எல்லாம் என்கிட்ட போய் கேட்டுங்க. நான் எவ்வளவு சூப்பரா போட்டோ எடுப்பேன் நீங்க பார்க்க தான் போறீங்க, போங்க.
தம்பி, போட்டோ அழகா எடுப்பல்ல?
அண்ணே அதெல்லாம் சூப்பரா இருப்பேண்ணே.
சரி சரி, நல்லா எடு. என்ன
ரெடிண்ணே ரெடிண்ணே.
இருட்டா இருக்கா? டேய், லென்ஸ்ல இருக்க கேப்ப கழட்டுறா.
கேப்பா எனக்கு தெரியுண்ணே, உங்களுக்கு தெரியுமா செக் பண்ண.
கேமரால இருக்க ஒரு கேப்பே கழட்ட தெரியல, நீ எப்பறம் ஒழுங்கா போட்டோ எடுப்ப? டேய் வெள்ளாடாத, இது கவர்மெண்ட் விஷயம்.
அண்ணே இப்படி எல்லாம் சொல்லாதீங்க. நான் எவ்வளவு அழகா போட்டோ எடுப்பேன் தெரியுமா? உங்களை விட வாட்ட சத்தமான ஆளு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்தாரு. அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? சூப்பரா போட்டோ எடுத்தேன்னு சொன்னாரு.
சூப்பரா எடுத்தியா? இதை என்னால நம்பவே முடியலையே.
நம்ப மாட்டீங்களாண்ணே? எங்க ஓனருக்கு 1000 ரூபாய் லாபம்ண்ணே.
என்னடா சொல்ற, 1000 ரூபாய் லாபமா? அப்படி என்னடா போட்டோ எடுத்து கொடுத்த?
அண்ணே அப்படி எல்லாம் சொல்லாதீங்க. அவர் அழகா எடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து நாங்க 20க்கு 30 ஃப்ரேம் பண்ணி கொடுத்தோம் தெரியுங்களா?
20க்கு 30? ஏண்டா, அவர் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ தானே கேட்டாருன்னு சொன்னேன், எப்பறம் அவ்வளவு பெரிய போட்டோ பண்ணி கொடுத்த?
அதுவானே அண்ணே, ஒரு வாரம் முன்னாடி அவர் போட்டோ எடுக்கணும்னு வந்தாரு. நானும் உட்கார வச்சு அழகா எடுத்தேனே. அதுக்கப்புறம் அந்த சிஸ்டம்ல போட்டு காட்டினேன். அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டு அந்த போட்டோ வாங்கிட்டு போனானே. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல இருந்து வந்தாங்கண்ணே. அதுக்கப்புறம் பார்த்தா பெரிய போட்டோ போட்டு தரணும் நாங்க. நானும் எதுக்குன்னு கேட்டேனே. அப்புறம் தானே தெரிஞ்சுது அவர் செத்துட்டாரானே.
செத்துட்டாரா? ஏண்டா, உன்கிட்ட போட்டோ எடுத்துட்டு நானும் பெரிய ஃப்ரேம்ல வரணுமா? போடா.